அதே ட்ரெஸ்ஸில் இருக்கிற.
ம்.
ஆ சுகாஸ், சுகாஸ்க்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சி போச்சாம்மா.
ம்.
குளு குளுன்னு இருக்குதாம்மா, குளு குளுன்னு. ஃபுல் சட்டை, ஃபுல் ஹேண்டு போட்டு போட்டு அதே வழக்கமாயிடுச்சு.
கண்ணா, ஆறு வீட்டுக்கு போகிறேன்.
யார் வீட்டுக்கு?
ஆறு வீட்டுக்கு. ஆ, என்ன?
இங்க திரும்பி சொல்லு, யாரு
யார்
நல்லா சொல்லு, அம்மா
வீட்டுக்கு?
வீட்டுக்குமா?
சொல்லு.
ஆண்டி வீட்டுக்கா? ஆஹா. நீ சொல்றத பார்த்தா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இங்க வா, கூட்டியாது.
நல்லா உட்காரு.
ஏ முன்னாடி தள்ளி உட்காரு நல்லா.
உட்காரு.
ஓ குறும் பண்ணீங்கன்னு போன் பண்ணி சொன்னாங்கன்னா நாங்கள் கூட்டிட்டு வந்துடுவேன். தலைக்கு கட்டவே இல்லை ஒண்ணுமே. இப்படி வரிஞ்சு கட்டிட்டு திரியிறாங்களே.
அங்க என்ன இருக்கு?
விளையாடுறக்கு ஆளுங்க ரெண்டு பேர் இருந்த நாட்டி அந்த ஊர் பிடிச்சி போச்சு. இங்கே விளையாடுறக்கு ஆளுங்க இல்லை. ஸ்கூல் வேனில் ஏறிட்டு பாய் சொல்கிற மாதிரி மட்டம் மத்தியானத்தில் வீங்குது. ஆத்த வேணும் 1 மணி வெயில் கிளம்புற அப்படி அநியாயம். ஊருக்கு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா.
டெக்கரேஷன் கூட அப்படியே இருக்குது. சுகாஸ் குட்டியும் ஆராதனா குட்டியும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இந்த பலூனு கூட எடுத்து விளையாடல, ஏமா அப்படியே இருக்குது.
அது என்னமோ இந்த வருஷம் போறேன் போறேன் போறேன்னு ஒரே ஆர்ப்பாட்டம்.
விளையாடுற ஆளுங்க இல்லையாமா, இங்கேயும் இல்லையாமா, பங்களாபுதூர்லேயும் இல்லையாமா. பங்களாபுதூரே போன்னு இருக்காதீங்க, அங்கே என்ன வேலை அப்படின்ட்டு சவுண்டு சுகாசு. நான் மணல்காடு தான் போவேன்.
பூரா போயே ஆவோன்னு நிக்குதுங்க ஒத்த காலில். எப்பவுமே இப்படி சொன்னதில்லை. போனா நான் வெயில கண்ட பசங்களோட சேர்ந்து சுத்தி.
ஆசைப்படு, ஆனால் நான் வந்தேன்னா மட்டும்தான் போகும். நீ வரையாமா போகலாமா அம்மா, நீ வாமா வாமான்னு என்னை கூப்பிட்டே இருக்கு. அப்புறம் எங்கூட வரு, 2 நாளைக்கு இருக்கு வந்துரு.
ம்ம்.
ஆராதனா தான் எப்போவுமே அங்கே போகிறது. ஆனால் சுகாசி பெணும்போதெல்லாம் இந்த 2 கெட்டாப்பா நானும் ஊருக்கு போகிறேன், நானும் போகணும் நானும் போகணுன்ட்டு ஓடிடுது. முன்னாடியெல்லாம்
எனக்கு பயமா இருக்குது, வெயில் ரொம்ப அதிகமா இருக்குது.
எந்த ஊருக்கு போனாலும் போகணும்னு ஆசை இருந்தாலும் நீ வாமா போகலான்னு சொல்கிற வைய இப்போ தனியாக கிளம்பியாச்சு.
என்ன வேண்டுமா காண வெயில்ல சுத்திட்டே தெரியாத பாத்துக்கோணும்.
ஆமாம்,
ம். ஐயோ, வெயிலே தான் திரியோடி வருவாங்க.
இல்லை, ஐயோ வெயில் ஓடிச்சுங்கனாவே சூடு புடிச்சுக்குங்க.
ஆமா, என்ன பண்ண முடியும்? அப்புறம் நான் அடிக்க முடியுமா? அடிச்சா சும்மாவா அழுகுதான் போயிரு.
சொல்லிட்டோம்னாவே அழுவா தீந்துரும்.
சுகாசம் மிரட்டினீங்கன்னா கம்முனுக்கு பையனுக்கு.
ஆ?
சுகாசம் மிரட்டினீங்கன்னா கொஞ்சம் பையனுக்கு
இது புரிஞ்சுக்கிறது இல்லைங்க இன்னும்.
சிவேசு அவன்
பயக்காது. அப்படியே ஊமையாட்டு உட்காந்துட்டு இனிமேல் இங்கே வரக்கூடாது, ஓகே.
வரு வரு வருமே கத்து.
இது இது வேணா புரிஞ்சுக்கிறதே இல்லைங்க.
ம்.
இல்லை சுகாசு மனசுக்குள்ள இனிமேல் இந்த ஊருக்கு வரக்கூடாது, மிரட்டுறாங்களா சரி சரி அப்படின்ட்டு வில்ல நாட்டு மனசுக்குள்ள வச்சுக்க.
ஆமா,
போக வேண்டாம்னா நின்னுக்குவா, இருந்துக்குவா.
அது
மனசுக்குள்ள வச்சுக்கிற ஆளுங்க.
ஆமா.
நான் இருந்தால் கொஞ்சம் செல்லமண்டு ஓவரா. நான் யாரும் இல்லைன்னா பயந்துக்கு மிரட்டினாங்க. பயக்கிறதுங்கிறத விட கேட்டுக்கு சொன்ன வச்சு.
ஆமா.
ஆ
பர்ஸு
யாருது?
வந்துருந்துச்சு.
சரி அம்மா பாய், நானும் ஊருக்கு கிளம்புறேன். எல்லாரும் கிளம்புறேன்.